அப்பா பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, மறுபடியுமாக உம்முடைய சமூகத்துக்கு என்னை அழைத்து வந்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நேரத்திலுமாக அப்பா பிதாவே, கடன் பிரச்சனை மற்றும் பண தேவையுடன் இருப்பவர்களை ஆண்டவரே உம்முடைய கரத்திலே நான் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே. தகப்பனே, அநேக ஜனங்கள் இன்றைக்கு ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே பண தேவை இல்லாமல் ஆண்டவரே, பண தேவையை சந்திக்க முடியாமல் ஆண்டவரே அப்பா பிதாவே கடன் வாங்கி ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையிலே அந்த கடனை திரும்ப கட்ட முடியாமல் எத்தனையோ ஜனங்கள் ஆண்டவரே இன்றைக்கு கஷ்டப்படுகிறதை ஆண்டவரே கண்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது ஆண்டவரே. நீரும் உம்முடைய கண்களால் பார்க்கிறீங்க ராஜா, உம்முடைய கண்களுக்கு மறைவாக ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. தகப்பனே, இந்த கடன் பிரச்சனை இந்த பண தேவைகளோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. அப்பா பிதாவே, அவர்களுடைய அந்த கடன் பிரச்சனையில இருந்து அவர்களை நீர் முற்றிலுமாக விடுதலையாக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே. அவர்களுடைய பண தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. அப்பா நீங்க உதவி செய்யுங்கப்பா. ஆவியானவரே, இந்த பண தேவைகளோடு இருப்பவர்களையும் கடன் பிரச்சனைகளில் இருப்பவர்களையும் கர்த்தாவே உம்முடைய கரத்தை நான் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. தகப்பனே, இவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இவர்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிற அந்த குறைகள் அனைத்தும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால நிறைவாக்கப்படட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் இவர்களுக்கு உதவி செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இவர்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே நல்ல வேலை வாய்ப்புகளையும் தொழில் வாய்ப்புகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. அந்த வேலைகள் அந்த தொழில்களின் நிமித்தமாக இவர்களுடைய கைகளின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாகவும் ஆண்டவரே அவர்கள் செய்கிற வேலைக்கு தகுந்தது போல ஆண்டவரே இவருடைய கரங்களுக்கு அந்த பண தேவைகள் சந்திக்கப்படும்படியாகவும் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீங்க உதவி செய்ய போற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இவருடைய வாழ்க்கையை நீர் கட்டி எழுப்ப போற கிருபைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, எத்தனை கடன் பிரச்சனைகள் கடன் தொல்லைகள் இருந்தாலும் அவற்றிலிருந்து முற்றிலுமாக நீர் இவர்களை விடுதலையாக்குங்க ஆண்டவரே. ஆமே சப்பா. தகப்பனே, இவர்கள் ஆண்டவரே அன்றாட வாழ்க்கையிலே ஆண்டவரே ஒரு நேர சாப்பாட்டுக்காவது ஆண்டவரே நிம்மதியாய் சாப்பிடத்தக்கன ஆண்டவரே இவர்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே நீர் செய்ய போகிற அந்த நல்ல ஈவுக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, கடன் பட்டுக்கொண்டு ஆண்டவரே அந்த கடனை செலுத்த முடியாமல் இன்றைக்கு திரும்பவும் திரும்பவும் கடன் பட்டுக்கொண்டு இருக்கிற ஜனங்கள் ஏராளமாக இருக்கிறது ஆண்டவரே. தகப்பனே, அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் நிம்மதியாக ஆண்டவரே சாப்பிட்டு நிம்மதியாக உறங்கத்தக்கன ஆண்டவரே அந்த கடன் பிரச்சனைகள்ல எல்லாவற்றிலும் இருந்து அவர்களை நீர் முற்றிலுமாக விடுதலையாக்குங்க ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் அப்பா. தகப்பனே, உன்னதமானவரே, நீர் அதிசயங்கள் செய்கிறவர் ஆண்டவரே. அப்பா நீங்க நன்மை செய்கிறவர் ஆண்டவரே. தகப்பனே, இந்த குடும்பங்களுக்கு ஆண்டவரே நீர் நன்மை செய்யும் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, இந்த பண தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்பட நீங்க உதவி செய்வீராக இயேசுவின் நாமத்தினால தகப்பனே. ஆண்டவரே, இந்த குடும்பங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் அறிந்திருக்கிறீர் அப்பா. ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே நான் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால தகப்பனே. இவர்களுக்கு நீர் உதவி செய்வீராகப்பா. நான் விசுவாசிக்கிறேன், என் தேவன் இவர்களை காப்பாற்றுவீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். இவர்களுக்கு உதவி செய்வீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். கூடிய சீக்கிரமாக இவர்களுடைய அந்த பண தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்பட்டு இவர்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்து இவர்களை விடுதலையாக்கி ஆண்டவரே நீர் இவர்களை ஆசீர்வதித்து ஆளுகை செய்யும்படியாக இவர்களுடைய ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, நீரே இவர்களை பாதுகாருங்க ராஜா. எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட்டு எல்லா சூழ்நிலைகளும் மாறட்டும் இயேசுவின் நாம.